அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார். இது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
திரு திருமாவளவன் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கட்சியில்தான் குஜராத்திலே ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பிரதமராயிருக்கிறார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக்கி அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில்தான் யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே ஒரு பெரிய கட்சி, நான் அவருக்கு நேரடியா இன்னொன்னு கேட்கிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு, கூட்டணி வச்சிருக்காரு. அவர் கூட்டணி வச்சிருக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவதற்கு ஒத்துக்கொள்ளுமா? குறைஞ்சபட்ச கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளுமான்னு அவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா எங்களால சொல்ல முடியுங்க, எங்களால முதலமைச்சர்களை கொண்டு வர முடியும், ஜனாதிபதி கொண்டு வர முடியும், எங்களால முடியும்.